The balm of Gilead என்று சொல்லும்போது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை அங்கே பிரதிபலிக்கக்கூடியதா, a symbol of God's Jesus Christ blood என்று பார்க்கின்றோம். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே சில பழக்கங்கள் நம்மை அறியாமலே ஒட்டி கொண்டிருக்கும். நான் ஊருக்கு கிளம்புறேன்னா என் பேக்கில் ஒரு அமிர்தாஞ்சனை போட்டுருவேன். ஏன்னா எங்கள் அம்மா போல நானும் அப்படியே அதை தடவிட்டு படுத்தா எனக்கு தூக்கம் வர்றதை போல இருக்கும். இல்லைன்னா தலை வலிக்கலனா கூட தலை வலிக்கிற மாதிரியே ஒரு அனுபவம் இருக்கும். பிரியமானவர்களே, எரேமியா எட்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே வேதம் சொல்லுகிறதை கேளுங்க. கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ, ரணவைத்தியனும் அங்கே இல்லையோ, பின்னே ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமல் போனார்? Is there no balm in Gilead? அடுத்தது கேள்வி, is there no physician there? Why is my girl is still suffering என்று கேட்கிறாங்க. கடவுள் நம்ம பார்த்து கேட்கிறாரு, ஏன் நீங்க இன்னும் சொஸ்தமடையாம இருக்கிறீங்க அப்படின்னு. எவ்வளோ ஜெபம் பண்றோம், எவ்வளோ காரியங்களை குறித்து நாம கடவுளிடத்துல கொண்டு போகிறோம், ஆனாலும் நான் சுகமடையாம போகிறதுக்கு காரணம் என்ன என்று கேட்கும் பொழுது பிரியமானவர்களே, நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். The balm of Gilead என்று சொல்லும்போது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை அங்கே பிரதிபலிக்கக்கூடியதா, a symbol of God's Jesus Christ blood என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் தன்னுடைய இரத்தத்தினாலே நம்முடைய சுகவீனத்தை பலவீனத்தை எடுத்து போட்டிருக்கிறார். அப்போ அந்த இரத்தத்தின் மீது நாம் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இரண்டாவது அங்கே கேட்கின்ற கேள்வி, is there no physician? அங்கே அங்க வைத்தியன் யாருமே இல்லையா? நம்முடைய இயேசு கிறிஸ்துவை காட்டிலும் ஒரு பெரிய வைத்தியன் யாருமே இல்லை. ஆகவே இன்றைக்கு நாம அங்க இங்க ஓடி எவ்வளவு செலவு செய்து வைத்தியரிடத்திலே போனாலும், போகக்கூடாதுன்னு நான் சொல்லலை, போனாலும் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து முழங்காற்படியிட்டு வஸ்திரத்தின் ஓரத்தை தொடும் பொழுது பதினெட்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள அந்த ஸ்திரீ எப்படி திடீரென்று குணமடைந்தாலோ அப்படி நீங்களும் குணமடைய முடியும், சுகமடைய முடியும். ஆகவே கடவுள் சொல்லுகிறார், என் மீது நம்பிக்கை வையுங்க, என்னுடைய தைலம், அதாவது என்னுடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கின்ற ரத்தமாக இருக்கின்றது. இரண்டாவது, என்னுடைய வைத்தியம் ஆண்டவர் சொல்லுகின்ற அந்த ரத்தத்தினாலே நாம குணமாக்கப்படுகின்றவர்களாய் காணப்படுகின்றோம். ஆகவே நாம் குணமடைந்தவர்களாய் கர்த்தருடைய சமூகத்திலே என்றென்றும் மகிழ்ச்சியோடு நிற்க கர்த்தர் நமக்கு வழி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட ஜெபிக்கிறவர்கள் ஆண்டவரே பலவீனத்தோடு சுகவீனத்தோடு யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ அவர்களோடு கூட கர்த்தாவே நீர் இடைப்படும்படியாக உம்முடைய இரத்தத்தை தெளித்து சுகமாக்கி ஆண்டவரே அவர்களை குணப்படுத்தும்படியாக ஆண்டவரே பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் பாதத்திலே விழுந்து ஜெபித்து ஜெயத்தையும் வெற்றியையும் சுகத்தையும் பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.